படியாக கோயம்புத்தூரை சார்ந்த சஃப்வான் அத்தாய் அவர்கள் கப்ர் ஜியாரத் செய்யும் இரவு என்ற தலைப்பின் கீழ் பேச அழைக்கின்றேன்.
الحمد لله رب العالمين والعاقبة للمتقين والصلاة والسلام على أشرف المرسلين وعلى آله وصحبه أجمعين. أما بعد، قال الله تعالى في كلامه القديم والفرقان المجيد، فأعوذ بالله من الشيطان الرجيم بفضل بسم الله الرحمن الرحيم. الذي خلق الموت والحياة ليبلوكم أيكم أحسن عملا. صدق الله العليم. وقال نبينا محمد صلى الله عليه وسلم: هذه الليلة ليلة النصف من الشعبان فيها وتقاء من النار بعدد شعور غنم كلب أو كما قال عليه الصلاة والسلام. ஆரம்பமாக என் உரையை ஆரம்பிப்பதற்கு முன்னால் இஸ்லாத்தினுடைய காணிக்கையான சலாத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. எல்லா புகழும் அல்லாஹ் ஒருவனுக்கே உரித்தாகட்டுமாக. மேலும் சாந்தியும் சமாதானமும் மக்கத்து கோமான் மதீனத்து சீமான் ரசூலே கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் மீதும், அந்த மஜ்லிஸிலே நல்லதோர் மஜ்லிஸிலே அமர்ந்திருக்கின்ற நம் அனைவர்களின் மீதும் எல்லாம் அல்ல அல்லாஹுவின் அளவிலா கருணையும் நிகரலா அன்பும் என்றென்றும் என்று நிலவட்டுமாக. ஆமீன். அல்ஹம்துலில்லாஹ். அல்லாஹு தாலா ஒரு மிகப்பெரிய ஒரு பாக்கியத்தை இந்த இரவிலே அல்லாஹு தாலா வைத்திருக்கிறான். இந்த பராத்தினுடைய இரவிலே நாம் எல்லோரும் அமர்ந்திருக்கிறோம் என்று சொன்னால் அதற்கு காரணம் நம்மெல்லாம் ஒரு பாக்கியசாலிகள், நம்மெல்லாம் பாக்கியம் நிறைந்தவர்கள் காரணமாக அல்லாஹு தாலா இந்த இரவிலே நம்மை அமர்த்திருக்கிறான். இந்த பராத் என்று சொன்னால் ஹதீஸுகளிலும் எங்கு சென்று பார்த்தாலும் இந்த பராத் என்ற வார்த்தையை உங்களால் கண்டுபிடிக்க முடியாது. அதற்கு ஆதாரமாக குர்ஆன் ஆயத்து வருகிறது. சூரத்துல் துஹானினை அல்லாஹு தாலா சொல்கிறான், இன்னா அன்சல்நாஹு ஃபீ லைலத்தி முபாரக்கா. அந்த இரண்டாவது மூன்றாவது ஆயத்தை நீங்கள் எடுத்து பார்த்தோமேயானால் இந்த பராத் இரவு சம்பந்தமாக அதனுடைய விஷயங்கள் இருக்கும். இந்த பராத்னால் என்ன? பராத் என்று சொன்னால் விடுதலை என்று இமாம்கள் சொல்கிறார்கள். விடுதலை என்ற பொருளே பராத் இருக்கிறது. எதை விட்டு நாம் விடுதலை தேடுகிறோம்?
பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் இந்த நாளிலே அதிகம் துஆ கேட்க சொன்னார்கள். எதை விட்டு விடுதலை என்று சொன்னால், பாவ மன்னிப்பிலிருந்து ஒருவன் மீளுகிறான், அவன் செய்த பாவமிருந்து அவன் விடுதலை பெறுகின்றான். இதற்கு விடுதலை என்று சொல்லலாம் இந்த இரவு. அது மட்டுமல்லாமல் அவன் வாழ்நாள் முழுக்க சிரமப்பட்ட அந்த சோதனைகளிலிருந்து அந்த நபர் இன்று விடுதலை அடைகிறான். அதற்கும் இந்த இரவை விடுதலை என்று சொல்லலாம். அது மட்டுமல்லாமல் இந்த இரவில் முக்கியமான ஒரு விடுதலை என்னவென்று சொன்னால், நரகவாசிகள் விடுதலை பெறுகிறார்கள். அல்லாஹு அக்பர். கிட்டத்தட்ட ஒரு அந்த கல்பு கோத்திரத்தினருடைய ஆடுகளுடைய அந்த முடி அளவுக்கு, அந்த ரோமங்கள் அளவுக்கு இன்றைய நாளிலே இந்த நரகவாசிகள் விடுதலை செய்யப்படுகிறார்கள் என்ற ஹதீஸ்களை நாம் பார்க்கின்றோம். இன்னும் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பல அமல்களை நமக்கு கற்றுத் தருகிறார்கள் இந்த இரவிலே செய்வதற்கு. சொன்னார்கள், கூமுல் லைலஹா வசூமுன் நஹாரஹா, பகலெல்லாம் நோன்பு வையுங்கள், இரவெல்லாம் நின்று வழங்குங்கள். சூமுன் நஹாரஹா அது ஓகே ஹஜரத்து, ஆனால் கூமுல் லைலஹா அதுதான் கொஞ்சம் கஷ்டம். பகலிலே நோன்பு வச்சிடலாம் ஹஜரத்து, ஆனால் இரவில் கொஞ்சம் நின்று தொழுகிறது தான் கொஞ்சம் கஷ்டமாக இருக்குது. நம்ம உஸ்தாத் கூட கேட்டாங்க, இரவில் இன்றைய இரவு நம்ம ஹயாத்தாக்க வேண்டும் என்று சொல்லி. பல பேருக்கு சந்தோஷம் எழும் என்று நினைத்திருக்கிறேன். இருந்தாலும் பல பேர்கள் கீர் போட தயாராக இருக்கிறார்கள் அந்த இரவில். அல்ஹம்துலில்லாஹ், இந்த இரவை முழுமையாக கழிக்கக்கூடிய பாக்கியத்தை வல்லவன் அல்லாஹ் நமக்கு தந்தல் வாலிப்பார். இப்போ பெருமானார் அமல்களை கற்றுத் தருகிறார்கள். இன்றைய நாளில் நோன்பு வைக்கக்கூடிய அமலை பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கற்றுத் தருகிறார்கள். இரவில் நின்று வணங்கக்கூடிய அமலை பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கற்றுத் தருகிறார்கள். மேலும் அது மட்டுமல்லாமல் இன்றைய முக்கியத்துவம் வாய்ந்தது என்னவென்று சொன்னால், கபறுகளிலே சென்று ஜியாரத் செய்யக்கூடிய அந்த பெரு அமலை பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கற்றுத் தருகிறார்கள். எதற்காக கபருக்கு சென்று இன்றைய நாளில் நாம் ஜியாரத் செய்ய வேண்டும்? முன் சென்ற நம்முடைய முன்னோர்களுடைய கபர் வாழ்க்கை மேன்மை பெறுவதற்கும் இந்த கபர் வாழ்க்கையினுடைய அச்சம் ஏற்படுவதற்கும் கபரிலே கொண்டு ஜியாரத் செய்ய சொல்கிறார்கள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஆக இன்றைய ஒரு முக்கிய அமல் கபர் ஜியாரத். ஏன் நம்ம இந்த ஜியாரத்தை செய்யணும்? எதற்காக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஜியாரத்தை செய்ய சொன்னார்கள்? நாம் ஏன் ஜியாரத்தை செய்ய வேண்டும் என்று சொன்னால், அதுவும் இந்த நாளிலே பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஜியாரத் செய்தார்கள், அதன் காரணமாக நாமும் செய்கிறோம். அந்த ஹதீஸுக்கு ஆதாரபூர்வமான ஹதீஸ் எல்லாம் வருகிறது. அன்னை ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அறிவிக்கிறார்கள், பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஆயிஷா நாயுடைய வீட்டுக்கு வராங்க.
வீட்டிற்கு வந்து தன்னுடைய உடையை கழற்றி மாற்றிவிட்டு சற்று யோசித்து மீண்டும் உடையை உடுத்தி விட்டு வெளியே செல்கிறார்கள். ஆயிஷா நாயகி பார்க்கிறாங்க, இது என்ன வளமைக்கு மாற்றமா இருக்கு, பெருமானார் வளமைக்கு மாற்றமா இருக்கு என்று சொல்லி ஆயிஷா நாயகம் தன்னுடைய மனதிற்குள் பயந்தார்களாம். என்னன்னு சொன்னா, இன்றைய இரவு பெருமானார் என் வீட்டில் தங்குவதாக சொல்லிவிட்டு வேறு ஏதோ மனைவிமார்கள் வீட்டுக்கு பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சென்று விட்டார்களா என்று பதறி போய் பெருமானாரை தேட வெளியே செல்கிறார்கள். அப்படி வெளியே செல்கிற பொழுது அண்ணல் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் ஜன்னத்துல் பகீ என்ற அந்த கபரஸ்தானிலே தன்னுடைய தலையை வானத்தில் உயர்த்தியவாறு, தன்னுடைய இரு கைகளை உயர்த்தியவாறு அந்த கபருவாசிகளுக்காக, அந்த கபருவாசியுடைய மரணத்திற்காக துஆ செய்து கொண்டிருக்கிறார்கள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஆயிஷா நாயகியை பார்த்துட்டு கேட்குறாங்க, ஆயிஷாவே, நான் வேறு மனைவிமார்கள் வீட்டிற்கு சென்று விடுவேனோ நீ பயந்தாயா? அப்படி அல்ல, இன்றைய நாள் ஒரு சிறப்புக்குரிய நாளாக இருக்கிறது அன்புக்குரியவர்களே. இன்றைய நாளில் பல நரகவாசிகள் விடுதலை செய்யப்படுகிறார்கள், பல பேர்த்துக்கு மகுஃபிரத் வழங்கப்படுகிறது. அல்லாஹ் தஆலா வாசியம் மகுஃபிரானா இருக்கானே, அல்லாஹ் தஆலா பாவம் மன்னிப்பதில் விசாலமானாக இருக்கிறானே. அதன் காரணமாக இன்றைய இரவை ஹயாத்துப்படுத்தும் விதமாக நான் இந்த கபரஸ்தானில் வந்து இந்த கபராளிக்காக துவா செய்கிறேன். இதையும் சில பேர் நம்ப மாட்டாங்க. ஏன்பா துவா கபருக்கு போறீங்க அப்படின்னு கேட்கதான் செய்வாங்க. ஏன் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சென்றார்கள்? இன்னும் பல காரணங்களை சொல்லிக் கொண்டே இருக்கலாம். இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு அறிவிக்கிறார்கள், சொல்கிறார்கள், அந்த ஏன் கபருக்கு செல்ல வேண்டும் என்று சொன்னால், இந்த கபருவாசிகள் எல்லாம் அடக்கஸ்தலத்திலே அடங்கப்பட்டிருக்கிறார்கள் அல்லவா, அந்த கபருவாசிகள் எல்லாம் எதிர்பார்ப்பார்களாம். என்ன எதிர்பார்ப்பார்களாம்? ஒரு 3 நாள் இந்த கபருவாசிகள் எதிர்பார்ப்பார்களாம். ஒன்று, 2 பெருநாட்கள், மற்றொன்று இரண்டாவது ரஜபனுடைய முதல் வெள்ளி, மூன்றாவது இந்த பராத்தினுடைய இரவிலே. இந்த பராத்தினுடைய இரவிலே இந்த கபருவாசிகள் எல்லாம் எதிர்பார்ப்பார்களாம். என்ன எதிர்பார்ப்பார்கள் என்று சொன்னால், யாராவது நமக்காக இஸ்திக்ஃபார் பாவ மன்னிப்பை கேட்பாரா, யாராவது நமக்காக நன்மைகள் செய்வாரா, யாராவது எனக்காக குர்ஆன் திலாவத்தை ஓதுவாரா என்று சொல்லி அந்த கபருவாசிகள் அனைவர்களுமே எதிர்பார்ப்பார்களாம் அன்புக்குரியவர்களே. அதன் காரணமாக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கபரஸ்தானிலே சென்று ஜியாரத் செய்தார்கள். ஏனென்றால் ஒருவன் கபருக்கு சென்று விட்டால், நம்ம இன்றைய மனுஷங்கள்லாம் பார்க்குறோம், நம்ம இந்த உலகுக்கு தேவையான வாழ்க்கை என்ன? உணவு, தண்ணி, இது இருந்தால் இந்த உலகத்தில் வாழ்ந்து இதுதான் தேவையான பொருள். ஆனால் கபருவாசிகளுக்கு தேவையான பொருள் உணவும் அல்ல, தண்ணீரும் அல்ல, மாறாக அவர்கள் விட்டு சென்ற அந்த நன்மைகள் தான்.
அவர்கள் விற்று சென்ற அந்த நன்மைகள் தான் அவர்கள் கபரிலே தேவைப்படுகிறது. அவர்கள் விற்று சென்ற வலதுன் சாலி என்ற ஹதீஸ்களிலே பார்க்கிறோமே, நற்மக்கள்கள், துஆ செய்யக்கூடிய மக்கள்கள், அல்லது அவர் செய்த தர்மங்கள், அல்லது அவர் செய்த அந்த சதக்குத்துல் ஜாரியா, அது மட்டும்தான் அந்த கபருவாசிக்கு நன்மையாக அந்த இடத்தில் வந்து பெற்றிருக்கிறது. அன்புக்குரியவர்களே, உணவோ தண்ணீரோ அங்கு பெறப்பெறவில்லை. அதன் காரணமாக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கபரிலே சென்று ஜியாரத் செய்தார்கள். அதனால் நாமும் ஜியாரத் செய்ய கடமைப்பட்டிருக்கிறோம் அன்புக்குரியவர்களே. ஏன் இன்னொரு காரணமும் சொல்லிக் கொண்டே போகலாம். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், ஃபஸூரு, நீங்கள் கபர் ஜியாரத் செய்யுங்கள், ஃபைன்னஹா யுதக்கில் ஆஹிரா, அது மறுமை நாளை நினைவுபடுத்தும் என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். மறுமை நாளை ஒருவன் வருந்தி நிலைய அந்த வருத்தத்திற்குரிய நிலையை அடைவதற்கு ஒரு காரணமாக அந்த கபர் ஜியாரத் இருக்கிறது என்று சொன்னால், அந்த கபர் ஜியாரத்தை நம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் செய்திருக்கிறார்கள். அதனால் நாமும் செய்ய வேண்டும். அன்புக்குரியவர்களே, சற்று யோசித்து பாருங்கள். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் பல விஷயங்களுக்கு அச்சப்பட்டார்கள். இந்த சமூகத்தை பற்றிய கவலை அவர்களுக்கு மிகவும் இருந்தது. குறிப்பாக இரண்டு விஷயங்களுக்கு அச்சப்பட்டார்களாம். என்ன இரண்டு விஷயம் என்று சொன்னால், மனோ இச்சை. எங்கே என்னுடைய உம்மத்தினர் இந்த மனோ இச்சையின் பேச்சு கேட்டுவிட்டு இந்த உலகினுடைய வாழ்க்கையில் சென்றுவிட்டு அந்த ஆஹிரா, அந்த கபரு வாழ்க்கையை மறந்து விடுவார்கள் என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அச்சப்பட்டார்கள். அடுத்தது இரண்டாவதாக நீண்ட பேராசை. எனக்கு தான் எல்லாம் வேணும், இந்த உலகத்தில் இருக்கிற எல்லா பொருளும் எனக்கு தான் வேணும் சொல்லி எவன் பேராசை கொள்கிறானோ அவன் இந்த உலகத்தோடு முடிஞ்சு போயிடுவான். கபருடைய சிந்தனையே அவனுக்கு இருக்காது. இந்த இடத்தில் கடமைப்பட்டிருக்கிறோம் சொல்வதற்கு, கபருடைய நினைவூட்டலை பற்றி சொல்வதற்கு நான் கடமைப்பட்டிருக்கிறேன். இன்றைய சமூகம் கபருடைய நினைவூட்டலில் இருக்கிறதா? சற்று யோசித்து பாருங்கள். இன்னைக்கு எதுவுமே சரியில்லை. அவனுக்கு இஸ்லாத்தினுடைய அடிப்படை சட்டங்கள் கூட தெரியவில்லை. ஒரு பணக்காரன் ஆயிட்டா, ஒரு கோட்டு சூட்டு போட்டா அவன் பெரிய ஆளாக தன்னை நினைத்து கொண்டிருக்கிற அந்த சூழலில் இஸ்லாமிய பாதையில் அவன் என்ன வேலையை செய்து கொண்டிருக்கிறான்? இஸ்லாமிய ஏதோ மார்க்கத்தை எத்தி வைக்கிறானா அல்லது அவனே மார்க்கத்தை படிக்கிறானா என்று பார்த்தால் கேள்விக்குறிதான். பல உதாரணங்களை இதற்கு சொல்லலாம். இப்படிதான் ஒரு மாப்பிள்ளைக்கு வந்து நிக்காக, அந்த மாப்பிள்ளை என்ன பண்றாரு, பள்ளிவாசலுக்கு இமாம் நிக்காஹ் ஓதுவதற்காக வருகிறார். அப்போ இமாம் சொல்கிறாரு, மாப்பிள்ளையே நிக்கா ஓதுறதுக்கு முன்னாடி கொஞ்சம் ஒது எடுத்துகிட்டு வாங்க அப்படி சொல்கிறாரு.
ஒது எடுத்துட்டு வாங்க அப்படின்னு சொல்கிறாரு. மாப்பிள்ளையும் போகிறாரு, ஹவுது பக்கமாக போகிறாரு. அப்படி போகும்போது இமாமும் மோயினாரும் மணியை பார்க்குறாங்க. ரொம்ப நேரம் மணி ஆயிடுச்சு. என்னப்பா மாப்பிள்ளையை நீ காணோம், என்னன்னு பார்த்துட்டு வா. சரி மோயினார் உடனே ஓடுறாரு. ஓடி போய் ஹவுது கிட்ட மாப்பிள்ளையெல்லாம் தேடி பார்க்குறாரு, மாப்பிள்ளையை காணோம். திடீர்னு அந்த ஓரத்தில் பார்த்தா அந்த ஹவுதுடைய அந்த திட்டில் வந்து மாப்பிள்ளையுடைய கோட்டு சுட்டெல்லாம் கழட்டி வச்சிருக்காரு. என்னடா மாப்பிள்ளையை காணோம், மாப்பிள்ளை ட்ரெஸ் எல்லாம் இங்கே இருக்குது என்று கொஞ்சம் அப்படியே அண்ணாந்து பார்க்கிறாரு. பார்த்தா மாப்பிள்ளை என்ன பண்ணிட்டு இருக்காரு, ஹவுதுக்குள்ளே நீச்சல் அடிச்சிட்டு இருக்காரு. மாப்பிள்ளையே ஏன் ஹவுதுக்குள்ளே நீச்சல் அடிக்கிறீங்க? அது இல்லை, இமாம் தான் சொன்னார், ஒதுவை எடுத்துட்டு வாங்கன்னு சொன்னார். நான் ஒது இந்த ஹவுதுக்குள்ளே எங்கே இருக்குன்னு தேடிட்டு இருக்கேன், அதனால தான் நான் தேடிட்டு இருக்கிறதுனால கண்டுபிடிக்க கண்டுபிடிக்க அந்த ஒதுவை காணவே காணோம் அப்படின்னு சொல்லி மாப்பிள்ளை சொல்கிறாரு. இப்போ இன்றைய அந்த தலைமுறையினுடைய அந்த அறிவு இந்த அளவுக்கு தான் இருக்கிறது. ஒதுவுடைய அடிப்படை தெரியவில்லை, பல சட்டங்களுடைய அடிப்படைகளை தெரியவில்லை என்று சொன்னால் அவர்களுடைய கபரு வேதனை, அந்த கபரை பற்றிய சிந்தனை எப்படி வரும்? அன்புக்குரியவர்களே, சற்று யோசித்து பாருங்கள். உஸ்மான் பின் அஃபான் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் கபரிலே சென்று அழுகிறார்கள். கபரஸ்தானிலே அழுகிறார்கள். தன்னுடைய தாடி நனைகிறது, தாடி முடிகள் நனைகிறது, தன்னுடைய மேனியில் நெஞ்சு பகுதி வரை அந்த அழுகை துளிகளால் நனைகிறது. சஹாபாக்கள் கேட்டார்கள், உஸ்மான் அவர்களே ஏன் இந்த அளவுக்கு அழுகிறீர்கள், ஏன் இந்த அளவுக்கு அழுகிறீர்கள்? ஏனென்றால் உஸ்மான் ரலியல்லாஹு அன்ஹு வார்த்தையை சொன்னார்கள். அது இன்றைய வரலாற்றிலே ஒரு மிகவும் குறிப்பிடத்தக்க வார்த்தை. என்னன்னு சொன்னா, மறுமையினுடைய தொடக்கம் தான் இந்த கபரு வாழ்க்கை. கபரு வாழ்க்கை என்பது the entrance of the ஆஹிரா, மறுமை வாழ்வுடைய அந்த என்ட்ரன்ஸாக இருக்கிறது அந்த கபரு வாழ்க்கை. அந்த கபரு வாழ்க்கையை ஒருவன் வெற்றி பெற்று விட்டால் அவன் மறுமையை வெற்றி அடைந்து விடுவான். மாறாக ஒருவன் அந்த கபரு வாழ்க்கையை அடிபட்டு சேதப்பட்டு தோல்வி அடைந்து விட்டால் அவனுக்கு அவனுடைய மறுமை வாழ்வும் தோல்விக்குரியாத அன்பு நிறைந்துவிடும். அன்புக்குரியவர்களே, சற்று யோசித்து பாருங்கள். மறுமை, இந்த கபரு வாழ்க்கை தான் இந்த மறுமை வாழ்க்கைக்கு செல்வதற்கு உண்டான ஒரு வழிகாட்டியாக இருக்கிறது. எனவே நாம் அந்த கபரு வாழ்க்கையை சற்று பேணி நடக்க வேண்டும். கபரு வாழ்க்கையை, அந்த மறுமை நாளை அஞ்சி கொண்டு நடக்க வேண்டும். அன்புக்குரியவர்களே, இன்னும் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பல விஷயங்களை சொல்லிக் கொண்டே இருக்கிறார்கள் கபரு வாழ்க்கையை பற்றி. இப்படிதான் ஒரு இறைநேசர் என்ன பண்ணாரு, அழுது கொண்டே இருந்தார் கபரு முன்னாடி நின்று. அப்போ பக்கத்தில் இருந்த கேட்டாங்க, ஏங்க மரணித்தவர்களாம் அழுகிறீங்க, ஏன் மரணித்தவர்களுக்கு நீங்கள் அழுகிறீர்கள் என்று சொன்னபோது அந்த இறைநேசர் சொன்னாராம், நான் இந்த மரணித்தவர்களுக்காக அழுகவில்லை, நான் இந்த மரணித்தவர்களுக்காக அழுகவில்லை, மாறாக எனக்காக நான் அழுகிறேன், என்னுடைய வாழ்க்கைக்காக அழுகிறேன். என்ன காரணம் என்று சொன்னால், அந்த மரணித்தவர் மூன்று விஷயங்களை அடைந்து விட்டார். மூன்று விஷயங்கள் அந்த மரணித்தவர் கடந்து விட்டார். ஒன்று, சக்கராத்தினுடைய நிலை.
சக்கராத்தினுடைய நிலையை அந்த மரணித்தவர் பார்த்து விட்டார். இரண்டாவது, ரூஹு கைப்பற்றக்கூடிய அந்த நிலை, அதுவும் அந்த மரணித்தவர் பார்த்து விட்டார். மூன்றாவதாக அந்த மரணித்தவருக்கு தெரியும், நான் சொர்க்கம் செல்வேனா நரகம் செல்வேனா என்று தெரியும். அப்போ இந்த மரணித்தவருக்கு இந்த விஷயங்கள்லாம் அறிந்த பின்பு அவருக்காக நான் அழுகவில்லை, இந்த விஷயங்கள் எனக்கு தெரியாது இருக்கிறது, இந்த விஷயங்களை நான் எப்படி அணுகப் போகிறேன், சக்கராத்தால் எப்படி எனக்கு வரும், இந்த ரூஹு எப்படி எனக்கு பிடுங்கப்படும் என்று சொல்லி எனக்காக நான் அழுது கொண்டிருக்கிறேன் என்று அந்த இறைநேசர் செம்மல் சொன்னார்கள். அன்புக்குரியவர்களே, சற்று யோசித்து பாருங்கள். அன்னை ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா கூடி சொல்லுவாங்க, சக்கராத் ஹால் என்பது பாவம் செய்தவர்களுக்குத்தான் வரும் என்பதாக ஆயிஷா நாயகி எண்ணிட்டு இருந்தாங்க. பாவம் யார் அதிகமாக செய்கிறாங்களோ அவங்களுக்கு தான் சக்கராத்தினுடைய வேதனை வரும் என்பதாக ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா எண்ணியிருந்தார்கள். எதுவரை என்று தெரியுமா? எதுவரை என்று எண்ணினார்கள்? பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த சக்கராத்தினுடைய வேலையில இருக்கும்போது அந்த வலி தாங்க முடியாமல், அருகில் இருந்த ஒரு துணியை எடுத்து அந்த ஈரத்தை வைத்து அந்த வலியை அடக்குவதற்காக தன்னுடைய முகத்தில் வைத்து அந்த வலியை அடக்கி கொண்டார்களே, அதை பார்த்த பின்பு ஆயிஷா நாயகி சொல்றாங்க, பாவம் செய்தவர்களுக்கு மட்டும் இந்த சக்கராத்துடைய வேதனை வராது, மாறாக இந்த உம்மத்துடைய ரசூலாக இருந்தாலும் சரி, இந்த உம்மத்தினுடைய நபியாக இருந்தாலும் சரி, அவருக்கே அந்த சக்கராத்துடைய வேதனை வருகிறது என்று சொன்னால் நம்மெல்லாம் தினமும் அன்றாட பாவம் செய்து கொண்டிருக்கிற நமக்கு வராதா? சற்று யோசித்து பாருங்கள் அன்புக்குரியவர்களே. எந்த பாவம் செய்தார் நம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம்? ஒரு நாளைக்கு 100 முறை இஸ்திக்ஃபார் தேடுகிற நம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கே, அதான் நம்ம உஸ்தாதுடைய ஆரம்பத்தில் சொன்னாங்க, இந்த சக்கராத்தினுடைய வேதனை என்பது ஒரு உயிரோடு வைத்திருந்த அந்த ஆட்டை தொங்க விட்டதுடைய தோலை உரித்தால் எந்த அளவுக்கு வலி இருக்குமோ அந்த அளவுக்கு அந்த சக்கராத்துடைய வேதனை இருக்கும். அது மட்டுமல்லாமல் உங்களுடைய துவாரங்களிலே ஒரு ஊசியை வைத்து குத்தினால், அல்லாஹ் அக்பர், உடைய துவாரங்களிலே ஊசியை வைத்து குத்தினால் இந்த அளவுக்கு வலிக்குமோ அதை விட கொடுமையாக இருக்கும் சக்கராத்துடைய அன்புக்குரியவைகளே. ஆக சற்று யோசித்து நம்முடைய செயல்களை நாம் நகர்த்த வேண்டும். ஏனென்றால் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எந்த பாவம் செய்யாத நபி, அந்த நபிக்கே இந்த சக்கராத்துடைய வேதனை தாங்க முடியவில்லை என்று சொன்னால் நம்மளாம் எம்மாத்திரம் என்று யோசித்து இன்றைய நாளில் அதிகம் அதிகமாக துவாக்களை கேட்போம், அதிக அதிகமாக கபர் ஜியாரத்துகளை செய்வோம், அதிக அதிகமாக அல்லாஹ்விடத்தில் கபர் வேதனையை விட்டும் அந்த சக்கராத்தினுடைய வேதனையை விட்டும் பாதுகாவல் தீரும் என்று சொல்லி இன்றைய இரவை ஹயாத்தோடு கழிக்கக்கூடிய பாக்கியத்தை வல்லோன் அல்லாஹ் உங்களுக்கும் எனக்கும் தந்தல்வாளிப்பானாக. வாஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.